சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, சாயப்பா என்று உனக்கென கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறது. உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு அழைப்பு மணி அங்கே அடித்து கொண்டே இருக்கின்றது. அதை எடுக்க மனமில்லாமல் அவர்கள் அங்கும் இங்குமாக சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அழைப்பு மணி எங்கிருந்து வந்திருக்கிறது என்பதனையும், இது ஏன் அவர்கள் எடுக்காமல் இதனை தவிர்க்கிறார்கள் என்பதனையும் உனக்கு அப்பா சொல்லிவிட வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல என் குழந்தையே, ஒருவேளை இன்று இந்த செய்தியை என்னவென்று நீ கேட்காமல் விட்டுவிட்டாயானால் இந்த அழைப்பு மணி உன்னை அழைக்க நேரிடும் என்பதனை மறக்கக்கூடாது. நல்லது தானே, அவர்களுக்கு அழைப்பு வந்திருக்கிறது, அவர்கள் அதனை ஏற்கவில்லை. எனக்கு வந்தால் அதை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று என் குழந்தை நீ சொல்கிறாய் அல்லவா? ஆனால் இந்த அழைப்பு மணி எங்கிருந்து வந்திருக்கிறது என்று தெரிந்தால் நீயும் இதனை எடுக்காமல் தான் ஓட்டம் எடுப்பாய். அப்படியானால் இந்த விஷயத்தை என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்பா உனக்கு சொல்லக்கூடிய காரியம் இந்த நேரம் நான் உனத்தில் இதையெல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம். உனக்கு எல்லாவற்றிலும் தெளிவு என்பது கிடைக்க வேண்டிய காலம். என் குழந்தையே, எதற்கெடுத்தாலும் மனமுடைந்து நிற்காமல், எதற்கெடுத்தாலும் மனம் விரும்பி நிற்காமல் உன்னை எப்பொழுதும் இந்த அப்பாவின் அருள் உன் நின்று காக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த சாய் அப்பாவின் அன்பு உனக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அப்பா எந்த இடத்தில் உன்னை கை கொடுத்து தூக்கிவிட்டேன் என்பதனை சற்று சிந்தித்து பார்த்தாயா? அப்பா எந்த இடத்தில் உனக்கு முன்னின்ற உதவியை செய்தேன் என்று யோசித்து பார்த்தாயா? அப்பா நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் இனிமேல் அடுத்தபடியாக நடந்தே தீரும். அடுத்த நிலைகளை உனக்கு நிச்சயமாக அது கொடுத்தே தீரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நாளும் எந்த நிலையும் உன்னுடையது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லிவிட வருகிறது என்பதை தெய்வத்தின் அருளாசிகளோடு நீ எல்லாவற்றையும் முழுமையான மனநிறைவோடு பெற்றிட வேண்டும் அல்லவா? அப்பா உனக்கு என்னவெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்தாலும் அந்த இடத்தில் நின்று என் குழந்தை அந்த இடத்தில் நின்று என் குழந்தை நீ சரியாக உன்னுடையதை மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவில்லாமல் எதை எதையோ நினைத்து என் குழந்தை பதறியது உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களை புரிந்து கொள்ளாமல் விட்டதற்கு ஒரு காரணம்தானே. உனக்கு நான் மீண்டும் மீண்டும் உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உடன் இருப்பவர்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உனக்கு என்னவென்று சரியாக புரிவதில்லை. இவர்கள் என்ன நோக்கத்திற்காக நம்மோடு பழகுகிறார்கள் என்பதனை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஒவ்வொருவரின் எண்ணமும் ஒவ்வொரு விதமாக இருந்து கொண்டிருக்கிறது. யார் யார் நம்மை நோக்கி எதற்காக வருகிறார்கள், நமக்கு இவர்கள் என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கிறார்கள் என்பதனையெல்லாம் என் குழந்தை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடிவதில்லை அல்லவா? இனிமேலும் இதையெல்லாம் நீ விட்டுவிடாதே. இனிமேலும் இதையெல்லாம் என் குழந்தை நீ தவிர்த்து விடாதே. அப்பா சாயப்பா என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் நின்று உன்னை நிச்சயமாக காப்பாற்றும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த சாயப்பா உடனிருந்து உனக்கு அத்தனையிலும் நீ விரும்புவதை கொடுப்பான் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எதிராக நின்ற ஒருவருக்குத்தான் அழைப்பு மணி வந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் வருகின்ற இந்த அழைப்பு மணியானது அந்த தெய்வத்திடமிருந்து வந்து கொண்டிருக்கிறது என்று நாம் சொல்வதை விட இந்த அழைப்பு மணியானது யமனிடத்திலிருந்து இவர்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் மிக சிறந்த உண்மை. என் அன்பு குழந்தையே, பொதுவாகவே ஒருவனுடைய வாழ்நாள் என்பது அவரவர்களின் கைகளில் இருக்கின்றது. நேரம் ஏற்கனவே குறித்து வைக்கப்பட்டிருந்தாலும் புண்ணிய காரியங்கள் ஒருவருக்கு அதிகரிக்கும் பொழுது அவர்களின் வாழ்நாளும் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஒருவனுடைய புண்ணிய செயல்கள் அவர்களின் வாழ்க்கையை அவர்களுக்கு மேலும் மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நாம் மறக்கக்கூடாது. இத்தனை நாளும் இத்தனை நேரமும் நாம் எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் என்னவென்று நாம் நினைக்கும் இந்த காலகட்டங்களில் நீ எதையுமே அவ்வளவு எளிதில் தவிர்த்து விட முடியாது. இந்த சாயப்பா உனக்கு எப்பொழுதும் ஒன்றை மட்டும் நீங்காமல் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அது என்ன தெரியுமா? உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடந்திருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்து இருந்தாலும் சரி, தெய்வத்தின் அருளினால் எல்லாம் உனக்கு சரி செய்து கொடுக்கப்படும் என்ற புண்ணியங்களை சேர்க்க தொடங்கு என்று நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டு தான் இருக்கின்றேன். உனக்கான விஷயங்களை எல்லாம் நான் உன் வசமாக்கி தருகின்ற பொழுது எப்பொழுதும் சாயப்பா உனக்கு கொடுக்கின்ற எச்சரிக்கை என்னமாக இருக்கிறது என்று சிந்தித்து பார்த்தாயா? சற்று அதாவது சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் தீமையின் உருவங்கள். நல்லவர்களை எளிதாக கண்டுபிடித்து விட முடியாது. ஆனால் தீமைகளை உன்னால் உணர முடியாது. என்ன நோக்கத்தோடு இவர்கள் உன்னோடு பழகுகிறார்கள் என்பதனை நீ எவ்வளவுதான் உருண்டு புரண்டு முயற்சி செய்தாலும் உன்னால் கண்டுபிடிக்கவே முடியாது. இவர்களின் நோக்கம் நமக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் கொடுத்து கொண்டே இருக்கும். இவர்களுடைய சிந்தனைகள் உன்னை எப்பொழுதும் வாழ விடாமல் செய்து கொண்டே இருக்கும். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தொடர்ந்து வரும். எந்த இடத்தில் நாம் எதை நினைக்கின்றோம், எந்த இடத்தில் நாம் எதை கைவிட வேண்டும் என்று உனக்கு உணர முடியாதபடிக்கு சுற்றி சுற்றி வந்து இவை எல்லாம் உனக்கு சோதனைகளையும் துன்பங்களையும் தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நேரம் முதல் நாம் எதையும் நினைத்து வருந்தி கொண்டிருக்காமல் இந்த நேரம் முதல் எந்த விஷயத்திற்காகவும் நாம் வருத்தம் கொண்டு நிற்காமல் சாயப்பா சொல்வது போல ஒவ்வொன்றையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெற்றிட வேண்டும் என்பதில் முனைப்போடு முடியாத காரியம் என்று இங்கு எதுவுமே இல்லை. நடக்காத விஷயங்கள் என்று இங்கு எதுவுமே இல்லை. உன்னை தேடி வந்து நான் உனக்கு நடத்துவது போல இந்த வாழ்க்கையில் எல்லா சந்தர்ப்பங்களும் உனக்கென்று அத்தனையும் கொடுக்க நினைக்கும் பொழுது நீ இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக்க உன் வசமாக்கி இருக்க வேண்டும்.
தீமைகள் பெருக தொடங்கிவிட்டது. உன்னால் உணர முடியாமல் போய்விட்டது. தீமைகள் உன் வாழ்க்கையை ஆட்டி படைக்க தொடங்கிவிட்டது. ஒன்று, உனக்கு சில நேரங்களில் சில விஷயங்கள் புரிய வைக்க நான் நினைத்திருந்தால் கூட அதை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது என்பதுதான் மிக சிறந்த உண்மை. இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு நடத்துகின்ற எல்லாவற்றிலும் உனக்கான நிமிடங்களும் உனக்கான தருணங்களும் உன்னை மேலும் மேலும் ஆட்டி படைத்து கொண்டே இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இனி இதை எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற பாடங்களை நீ கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்ள வேண்டும். நீ கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். முன்பு இருந்தது போல வாழ்க்கை இப்படியே இருந்து விடலாம், நாம் ஏதோ ஒன்றை சமாளித்து எப்படியோ வாழ்ந்து விடலாம் என்று நினைக்காதே. ஏனென்றால் இது இப்படியே இருக்க இருக்க இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல சோதனைகளும் பல காயங்களும் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மேலும் மேலும் பல இன்னல்களும் பல துன்பங்களும் உன்னை தொடர்ந்து வந்து ஆட்டி படைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவுதான் நாம் பட்டது எல்லாம் போதும் என்று நினைத்தாலும் நம்முடைய சேர்க்கைகள் சரியில்லாத பொழுது மீண்டும் இது போன்ற ஒரு விஷயத்திற்குள் சிக்கி விடுகின்றோம். உன்னுடைய இந்த குணத்தை பயன்படுத்தி கொண்டு, உன்னுடைய இந்த ரக்க இரக்க குணத்தை பயன்படுத்தி கொண்டு உன்னை இவர்கள் மேலும் மேலும் வேதனைப்படுத்தத்தானே துணிகின்றார்கள். மேலும் மேலும் உனக்கு இன்னல்களை கொடுக்கத்தானே இவர்கள் துணிந்திருக்கிறார்கள். இதை எல்லாமும் என் குழந்தை நீ உன்னிப்பாக கவனித்து கொண்டு அடுத்தது என்னவென்று இனிமேலும் சிந்திக்காமல் விட்டு விடாதே. நடக்கும் நல்ல விஷயங்களை நாம் கவனிக்க எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய உண்மைகளை எப்பொழுதும் நாம் புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எதுவென்றாலும் சரி, எந்த இடத்திலும் நாம் நமக்கான ஒவ்வொன்றும் உறுதிப்பட பெற்றுக்கொள்ளும் இந்த நேரம் இனி எல்லாமும் உனக்கான புரிதலை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறக்காதே. உன்னை வேதனைப்படுத்தும் பொழுது இவர்களுக்கு இரக்கம் வரவில்லை, உன்னை காயப்படுத்தும் பொழுது இவர்களுக்கு இரக்கம் வரவில்லை. ஆனால் நீ கஷ்டப்படுகிறாய் என்று சொல்லி, நீ வேதனைப்படுகிறாய் என்று சொல்லி உன்னிடத்தில் இரக்கம் காட்டுவதில் என்ன நியாயம் இருக்கின்றது? பிரச்சனைகளை உருவாக்கியவர்களை, அந்த பிரச்சனைகளை மேலும் மேலும் உனக்கு உருவாக்கி தந்தவர்களை இப்பொழுது உனக்காக இரக்கப்படுவது போல நாடகத்தை ஆடினால் நீ ஏமாந்து விடக்கூடாது. உன்னுடைய கஷ்டங்களைக் கண்டு கை கொட்டி சிரித்தவர்கள் எல்லாவற்றையும் கை கட்டி நின்று வேடிக்கை பார்த்தவர்கள் இவர்கள் அல்லவா? இதற்கு மேலும் இவர்களை எல்லாம் நாம் இப்படி விட்டு வைக்க முடியாது. இதற்கு மேலும் இவர்களை எல்லாம் இப்படியே விட்டுவிட்டோமானால் நாளை உன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் ஒன்றுமில்லாதாக்கி உன்னை நடுத்தெருவிற்கு கொண்டு வந்து நிறுத்தி விடுவார்கள். உன்னை நடுத்தெருவில் நிறுத்தி உன்னை மேலும் மேலும் சோதனைக்கு ஆளாக்கி விடுவார்கள் என்பதனை நீ மறக்காதே. எல்லாம் மாற வேண்டும். எல்லா நிலைகளும் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை தர வேண்டும். அதற்கு இவர்களுக்கான அழைப்பு மணி வந்தே தீர வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவர்களுக்கான சந்தர்ப்பம் வந்துவிட்டது. இவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நெருங்கி வந்துவிட்டது. ஆனால் நாம் சொன்னால் இதை கேட்க மாட்டார்கள். தெய்வம் சொன்னாலும் இதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். இவர்களுக்கு யார் சொன்னால் புரியும் தெரியுமா? யாரை கண்டால் இவர்களுக்கு பயம் வரும் தெரியுமா? அந்த யமனை யமனை இன்றி வேறு யாரை கண்டும் இவர்களுக்கு பயம் வரப்போவது கிடையாது. அதனால்தான் யமனை நான் இப்பொழுது இவர்கள் கண் முன்னால் காண்பிக்க துணிந்து விட்டேன். உன் சாயப்பா இதை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இதில் இருக்கின்ற அர்த்தங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு இது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக இருந்திருந்தால் இப்படி ஒரு நிலையை நான் உருவாக்கி இருப்பேன் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். யமனின் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கிறதல்லவா? எப்பொழுது உனக்கு என்ன நடத்த வேண்டும் என்று இருக்கிறதோ அப்பொழுது அதை உனக்கு நடத்தும் பொழுது அதை உனக்கு கிடைக்க விடாமல் செய்ததோடு மட்டுமல்லாமல் உனக்கு கிடைக்காமல் போய்விட்டது என்று சொல்லி உன் முன்னாலேயே நீலி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்ற இவர்களையெல்லாம் நாம் அவ்வளவு சுலபமாக விட்டுவிட முடியுமா? அவ்வளவு எளிதாகத்தான் இதை கடந்துவிட முடியுமா? என்னாலும் எல்லாமே உனக்கு சாதகமாக நடக்கக்கூடிய நேரம், எல்லாமும் உனக்கு தெளிவாக கிடைக்கக்கூடிய நேரம், என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் உனக்கு உணர்த்தி சொல்லும் காலம். இவர்களுக்கான அழைப்பு மணி எமனிடத்திலிருந்து இப்பொழுது வருவதை எந்த தவறும் கிடையாது. ஆனால் இப்பொழுது அடிக்கப் போகின்ற இந்த அழைப்பு மணியானது இறுதியான அழைப்பு மணி அல்ல. இது அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணி போன்றதுதான். இந்த எச்சரிக்கையிலேயே அவர் ஒருவர் திருந்திவிட வேண்டும். இல்லை, நான் இப்படித்தான் இருப்பேன் என்றால் அவர்களுக்கு இது பலித்துவிடும். நான் இப்பொழுது நிச்சயமாக உனக்கு பயமூட்டத்தான் இப்படி சொல்கின்றேன். ஆகையால் எதை பற்றியும் நீ கவலை கொள்ளாதே. உனக்கு நிச்சயமாக நல்லது தான் நடக்கும். எல்லாம் நன்மைக்கு. ஓம் சாய்ராம்.